வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் அப்படி நல்ல சும்மா இருக்கிறீங்களா? நான் கௌரி காய்க்கிறேன். இன்றைக்கு வந்து பொங்கல் ரெசிபி. கௌரி கிச்சனில் பொங்கல் வந்து எப்படி இன்றைக்கு செய்தோம் என்பதுதான் இந்த வீடியோ. நாங்கள் வந்து அவுட் சைட்டிலே வந்து பொங்க முடியாது, சினோ கொட்டி இருக்கிறார். அதனால் வந்து இன்சைட்டில் தான் வீட்டுக்குள்ளே வச்சு பொங்க போகிறேன். அந்த வீடியோவை இப்போ வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கொள்ள போகிறேன். எனது அன்பான உறவுகள் எல்லாருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு இப்போ வந்து வீடியோக்குள்ளே போவோம் வாங்க. ஜனவரியில் வந்து கூடுதலாக வந்து கனடா வெதர் வந்து இப்படி தான் இருப்பார். நான் இருக்கிற சிட்டியில் வந்து இப்போ வந்து வெதர் வந்து இப்படி தான் இருக்கிறார். இப்போ வந்து பொங்க தொடங்க போகிறேன், வாங்கோ பார்ப்போம். இப்போ வந்து பொங்கலுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் இதில் எடுத்து வைத்திருக்கிறேன். இந்த கப்பால் பயறு வந்து அரை கப் எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த பயரை வந்து வறுத்து எடுக்க போகிறேன். அதே கப்பால் வந்து ஒரு கப் வந்து அரிசி எடுத்திருக்கிறேன். இது வந்து தீட்டின அரிசி. உண்மையிலேயே வந்து பொங்கலுக்கு வந்து தீட்டாத அரிசி தான் பாவிக்கணும். தீட்டின அரிசியை வந்து பை ஆக்சிடெண்ட்டாக வேண்டிட்டோம். அதனால் வந்து இந்த ரைஸில் வந்து நான் குக் பண்ணுகிறேன். இப்போது 3 தடவைகள் அரிசியை நன்றாக வந்து கழுவி எடுத்துள்ளேன். கழுவி எடுத்து அதே கப்பால் வந்து ஒரு கப் வந்து தண்ணி கலந்து இப்போ இந்த ரைஸை வந்து ஒரு சைட்டாக வைத்துட்டு இப்போ வந்து பயரை வந்து வறுத்தெடுக்க போகிறேன். லைட் ப்ரௌன் கலரில் வந்து வறுத்தெடுத்தால் சரி. இப்போ இந்த பதம் வந்து சரியாக இருக்கிறார். இப்போது இறக்கி எடுக்கிறேன். பயரை வந்து ஒரு சைட்டாக ஆற வைத்துட்டு 10 பீசஸ் ஏலக்காய் எடுத்து சூடு காட்டி எடுக்கிறேன். இப்போது ஆற வைத்த அந்த பயரை வந்து கழுவிட்டு அதே ரைஸோடு வந்து சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ வந்து இந்த அரிசியையும் பயரையும் சேர்த்து ஒரு 10 நிமிடங்கள் நன்றாக வந்து தண்ணியிலே ஊற விடுவோம். இப்போ ஒரு புது பானை எடுத்து அந்த பானையிலே ஒரு கப் வந்து பால் கலந்திருக்கிறேன். 4 கப் வந்து தண்ணீர் சேர்க்க போகிறேன். இப்போ இரண்டாவது கப், மூன்றாவது கப், நான்காவது கப், எல்லாமே 5 கப் வந்து சேர்த்திருக்கிறேன். வறுத்தெடுத்த ஏலக்காய் பீசஸையும் வந்து கழுவிட்டு இப்போது பாலோடு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ வந்து அடுப்பை ஓன் பண்ணி பாலை வந்து நன்றாக கொதித்து வர விடுகிறேன். கொஞ்ச நேரத்துக்கு மூடி விடுகிறேன்.
இப்போ வந்து பால் வந்து நன்றாக பொங்கி வந்துட்ட. இங்கே வந்து அவுட் சைடில் பாலை பொங்கி ஊற்ற விட இயலாது, கஷ்டம், அடுப்புக்குள்ளே போயிடும். அதனால் வந்து இவ்வளோத்துக்கு தான் நான் வந்து பால் ரெடி பண்ணி உள்ளேன். இந்த பாலுக்குள்ளே வந்து இப்போது வந்து அரிசியை வந்து சேர்க்க போகிறேன். இப்போ வந்து அரிசியை சேர்த்து கொள்ளுகிறேன். அரிசியை சேர்த்துட்டு மீடியம் ஹீட்டில் குக் பண்ண விடுகிறேன். இப்போ பாருங்க, புக்கை வந்து எந்த அளவுக்கு வந்து அவிந்து வந்திருக்கிறாருண்டு. 15 நிமிடங்களுக்கு லோ ஹீட்டில் விட்டு கண்டினியூ பண்ணி குக் பண்ணணும். புக்கை வந்து நல்லா கரைஞ்சி அவிஞ்சு வந்தால் தான் புக்கை வந்து நல்லா வருவார். இப்போது இந்த டைமில் வந்து உப்பு சேர்க்க போகிறேன். நீங்கள் உப்பு வந்து ஏர்லியாகவும் சேர்க்கலாம், வேணுமெண்டா ஹாஃப் டீஸ்பூன். கணக்கு சேர்க்கக்கூடாது, இனிப்பு பண்டங்களுக்கு வந்து கூட சேர்க்குறீல்ல. இப்போ வந்து சர்க்கரை சேர்க்க போகிறேன். சர்க்கரை வந்து சேர்க்கிறதுக்கு முதல்ல வந்து சோறு வந்து நல்லா கரைஞ்சி அவிஞ்சிருக்கோண்டு பாருங்க. அதுக்கு முதல்ல சேர்த்தீங்களா இருந்தால் அரிசி வந்து அவிகிறது கஷ்டம். ஒரு கப் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். நான் வந்து கல் இல்லாத சர்க்கரை வந்து பார்த்து சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து கல் இருக்குன்னு சொல்லி சொன்னால் தண்ணியில் கழுவிட்டு வந்து வடிகட்டி சேர்க்க வேணும். இப்போது நன்றாக வந்து சர்க்கரையை கிளறி விடுகிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ வந்து நன்றாக வந்து லோ ஹீட்டில் விட்டு கிளறி விடுகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கிளறி விடுகிறேன். பால், சர்க்கரை, நெய் இந்த மூன்றும் வந்து புக்கைக்கு சேர்க்க வேணும். இனி வந்து நெய் சேர்க்க போகிறேன். கொஞ்ச நேரம் வந்து மூடி விட போகிறேன். இந்த சர்க்கரை வந்து நன்றாக வந்து கரைஞ்சி வரும் மட்டும் ஒரு 5 மினிட்ஸ் மூடி விடுவோம். இப்போ வந்து 5 மினிட்ஸால் மறுபடியும் புக்கை ஓப்பன் பண்ணி நெய் சேர்க்க போகிறேன். நெய் வந்து கடைசியில் வந்து சேர்க்கிறது. இது 1 டேபிள் ஸ்பூன் இல்லை, கொஞ்சம் கூட வந்து சேர்க்குறேன். 3-4 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்க்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நெய் வந்து கூட சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த பொங்கல் வந்து நெய், பால், சர்க்கரை இந்த மூன்றும் வந்து கலந்திருக்க வேணும். அதனால தான் நெய் வந்து கடைசியில் சேர்க்கிறது. நெய்யை சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விடுகிறேன். பாருங்கோ, காணக்கூடிய அளவுக்கு வந்து நெய் இருக்கிறார். இன்னமும் 1 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்க்க போகிறேன். இந்த பாருங்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்களும் சேர்த்துக்கொள்ளலாம். நெய் வந்து இன்னமும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கிறேன். இந்த புக்கையின் மெயின் பாயிண்டே வந்து பால், சர்க்கரை, நெய் இந்த மூன்றும் வந்து போதுமான அளவுக்கு இருக்க வேணும் இன்றைக்கு.
இப்போது புக்கையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விடுகிறேன். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நல்லா வந்து கரைஞ்சி வந்து புக்கை அவிஞ்சு வர வேணும். இப்போ லோ ஹீட்டில் விட்டு கொஞ்ச நேரம் மூடி விடுகிறேன். இந்த நேரத்தில் வந்து ஹஜு ப்ளம்ஸ் வந்து இங்கால ரெடி பண்ண போகிறேன் புக்கைக்கு. அதற்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்திருக்கிறேன். இப்போ வந்து இந்த நெய்யுக்குள்ளே வந்து கழுவி வைத்திருக்கிற ஹஜுவையும் முந்திரிய வத்தலையும் சேர்த்துக்கொள்ளுகிறேன். 50-50 கிராம் வந்து சேர்த்துருக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து சேர்த்துக்கொள்ளலாம். லைட் ப்ரௌனில் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கிறேன். இந்த கலர் ஓகே. இப்போ இறக்கி எடுக்க போகிறேன். இப்போது புக்கையோடு சேர்த்து கிளறி விட போகிறேன். இந்த பாருங்க, மிக்ஸ் பண்ணிவிட அந்த மாதிரி சூப்பரான புக்கை வந்து இப்போ ரெடி ஆகிட்டார். கொஞ்ச நேரம் வந்து புக்கையை வந்து எப்போதுமே மூடிட்டு ஆற விட வேணும். அப்போ தான் வந்து நல்ல திக்காக புக்கை வருவார். இப்போ வந்து இந்த புக்கையை வந்து ஒரு சைட்டாக மூடி 10 நிமிடத்துக்கு ஆற விட போகிறேன். இந்த சர்க்கரை புக்கையோட இன்றைக்கு வந்து பருப்பு கறி, அப்படி இல்லை ஏதாவது ஒரு வெஜிடேபிள்ஸ் பருப்பு வகை ஏதாவது சமைத்து சாப்பிட்றது நல்லா. அதனாலே வந்து நான் இன்றைக்கு சுண்டல் வந்து செய்ய போகிறேன். இப்போ வந்து இந்த புக்கைக்கு மேலே கொஞ்சம் வந்து தேங்காய் சொட்டும் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு விருப்பமெண்டா நீங்கள் சேர்க்கலாம். சேர்த்துட்டு வந்து நல்லா வந்து கிளறி விட்டுட்டு மூடி விட போகிறேன். இந்த நேரம் வந்து அடுப்பெல்லாம் ஆஃபில் இருக்க வேணும். ஆஃப் பண்ணிவிட்டு புக்கையை இறக்கி ஒரு சைட்டாக ஆற வைக்கிறேன். அத்துடன் வந்து இப்போது வந்து இந்த சுண்டல் செய்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஓயில் சூடாக்குறேன். கொஞ்சம் வந்து பெருஞ்சீரகமும் கடுகும் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு விருப்பமெண்டா இந்த சுண்டல் செய்யலாம், இல்லையெண்டா தேவையில்லை. ஒரு வெங்காயம், கொஞ்சம் உள்ளி, கொஞ்சம் வந்து செத்தல் மிளகாய் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றாக ஃப்ரை பண்ணுறேன். அதோடு வந்து கொஞ்சம் வந்து கறி லீஃப் சேர்க்க போகிறேன். வெங்காயத்துக்கு வந்து ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்க்க வேணும், அல்லது வந்து உப்பு வந்து காணாமல் போயிடும். இப்போ வந்து இந்த ஒனியன் வந்து ஃப்ரை பண்ணப்பட்டது காணும். இந்த ஒனியனோட நான் இப்போ குக் பண்ணி வைத்திருக்கிற கொண்டல் கடலையை வந்து சேர்க்க போகிறேன். கொண்டல் கடலை வந்து லாஸ்ட் நைட் வந்து நான் கழுவிட்டு தண்ணியில் ஊற போட்டு வைத்திருந்தேன். அந்த கடலையை வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்து அவித்து வைத்திருக்கிறேன். இப்போது அவித்து ரெடியாக வைத்திருக்கிற கடலையை வந்து இந்த ஒனியன் ஃப்ரையோடு சேர்த்து 3-4 நிமிடங்கள் வந்து நல்லா வந்து இந்த கடலையோட மிக்ஸ் பண்ணி எடுக்க கொண்டல் கடலை ஃப்ரை வந்து ரெடி ஆகிட்டார். அதோடு வந்து கொஞ்சம் வந்து தேங்காய் சொட்டும் வந்து லாஸ்ட்டில் சேர்த்துக்கொள்ளுகிறேன். உப்பு தேவையண்டா உப்பும் வந்து நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளலாம். இன்றைக்கு வந்து பொங்கல் என்றபடினால நிறைய வந்து நீங்கள் உப்பு சேர்க்க வேணுமென்ற அவசியம் இல்லை.
இப்போ வந்து கடலையும் வந்து ரெடி ஆகிட்டார், இறக்கி எடுக்க போகிறேன். இந்த பாருங்க எப்படி இருக்கிறாருண்டு. இனி வந்து கடவுளுக்கு படைக்க வேண்டியது தான். அவுட் சைடில் சூரிய பகவானுக்கு படைக்க முடியாது, அதனால் இன்சைட்லேயே இருக்கிற படத்துக்கு முன்னால் வந்து புக்கையையும் கடலையையும் இப்போ வந்து படைத்து கொள்ளுகிறேன். கொண்டல் கடலையையும் இப்போது படைத்து கொள்ளுகிறேன். அவ்வளவுதான் இன்றைய பொங்கல் வீடியோ கௌரி கிச்சனில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவர்கள் பார்க்குறதுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய எல்லா வீடியோஸையும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டு இருக்கிற எல்லா உள்ளங்களுக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொண்டு இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் கூட இணைந்திருப்பேன். நன்றி, வணக்கம்.